வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. எல்லாம் வல்ல பழனி உரையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சந்தரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாம திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியல் தத்து வரிசைப்படி பாடல் 922 புணரியும் என துவங்கும் தென்கடம்பந்துறை தலத்து திருப்புகழுக்கான பாராயணம் பொருளுக்கும் பழனியாண்டன் திருவடிக்கும் தென்கடம்பந்துறை பெருமாள் திருவடிக்கும் சமர்ப்பணம். குருராஜன். இந்த பாடல் முருகா தேவருடைய திருவடியில் திரிகரணங்களும் பொருந்தி இருக்க திருவருள் புரிவாய் என்று வேண்டிக் கொண்டு சமர்ப்பிக்கப்பட்ட அற்புதமான பாடல். சுருங்க சொன்ன எம்பெருமான் திருவடியைச் சேர அவன் திருவடி நாடி பாடப்பெற்ற பாடல். பாடோட சந்த குறிப்பு தனதனன தந்தனன் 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 தனதனன தந்தனன் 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 தனதனன தந்தனன் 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 தனதான என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். இந்த பாடல் பாடப்பெற்ற தலம் வந்து தென்கடம்பந்துறை. கடம்பந்துறைங்கிறது கடம்பர் கோயில், திருச்சிராப்பள்ளிக்கு மேற்கே உள்ள குளித்தலை ரயில்வே ஸ்டேஷனுக்கு வடமேற்கில் 1 மைல் தொலைவில் இருக்குது. திருநாவுக்கரசு சாமியுடைய பாடல் பெற்ற தலம். ஸ்தல மான்மியம் இந்த தலத்துக்கு உண்டு. அப்படிப்பட்ட அற்புதமான பாடல் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். முதல்ல வழக்கம் போல் பாடலை பார்க்கலாம். புணரியும் அணங்க நம்பும் சுரும்பும் கரும் கைலினோடு கெண்டையும் சண்டனும் கஞ்சமும் புதுநில வருந்தியும் துஞ்சு நஞ்சும் பொறுப்பு எரிவேலும் பொறு என இகன்று அகன்று அங்கு மிங்கும் சுழன்று இடை கடை சிவந்து பஞ்சம் பொதிந்து இங்கிதம் புவி இளைஞர் முன் பயின்று அம்போனின் கம்பித குலைமோதி குணலியோடும் இந்திரியம் சஞ்சலம் கண்டிடும்படி அமர்புரிந்து அரும் சங்கடம் சந்ததம் கொடுமை செய்து சங்கொடும் சிங்கி தங்கும் கடைக்கண்ணினார்வால் குலவு பல செம் தனம் தந்து தந்து இன்புறும் திரிவித கர்ணங்களும் கந்த நின் செம்பதம் குறுகும் வகை அந்தியும் சந்தியும் தொந்தமற்று அமைவேனோ அப்படின்னு முதல் பதிவில் கேட்கிறார். ரெண்டாவது பதில துணர்விரி கடம்ப மென் தொங்கலும் பம்புறும் புழுகும் அச்சலம் பசும் சந்தனம் குங்குமம் தொகு களபமும் துதைந்து என்று நன்கு ஒன்று பத்து இருதோளும் தொலைவில் சண்முகங்களும் தந்திர மந்திரங்களும் பழனிமலையும் பரங்குன்றமும் செந்திலும் துதி செய்யும் மெய்யன்பர்தம் சிந்தையும் சென்று செய்ப்பதி வாழ்வாய். கணபன புயங்கமும் கங்கையும் திங்களும் குரவும் அருகும் குறும் தும்பையும் கொன்றையும் கமல் ஜடில சம்பவும் கும்பிடும் பம்புடை குருநாதா. கனக்குடகில் நின்ற குன்றம் தரும் சங்கரன் குறுமணி கமண்டலம் கொண்டு முன் கண்டிடும் கதிசை நதி வந்து உறும் தென்கடம்பந்துறை பெருமாளே. புணரியும் அணங்க நம்பும் சுரும்பும் கரும் கையினோடு கெண்டையும் சண்டனும் கஞ்சமும் புதுநில வருந்தியும் துஞ்சு நஞ்சும் பொறுப்பெறிவேலும் பொறு என இகன்று அகன்று அங்கு மிங்கும் சுழன்று இடை கடை சிவந்து பஞ்சம் பொதிந்து இங்கிதம் புவி இளைஞர் முன்பயின்று அம்பொனின் கம்பித குலைமோதி குணலையோடும் இந்திரியம் சஞ்சலம் கண்டிடும்படி அமர்புரிந்த அரும் சங்கடம் சந்ததம் கொடுமை செய்து சங்கொடும் சிங்கிதங்கும் கடைக்கண்ணினார்பால் குலவு பல செந்தனம் தந்து தந்து இன்புறும் திரிவித கரணங்களும் கந்த நின் செம்பதம் குறுகும் வகை அந்தியும் சந்தியும் தொந்தமற்று அமைவேனோன்னு முதல் பகுதியில் வேண்டுகிறார்.
அதாவது புணரின கடல், கடலும் மன்மதனுடைய பானங்களும், சுரும்புனா வண்டு, வண்டும் கரிய கயல் மீனும் கெண்டை மீனும், சண்டன்னா யமன், கஞ்சமும் தாமரையும் புதிய நிலவை அதாவது சந்திரிகை உண்ணும் சகோர பட்சியும் இரத்தலை சேவிக்கும் விஷமும் கிரௌஞ்சத்தை தூளாக்கிய உன்னுடைய வேலும் ஒக்கும் எனும்படி இகன்று பகை பூண்டதாயும் அகலம் கொண்டதாயும் அங்குமிங்கும் சுழல்வதாயும் மத்தியிலும் ஓரத்திலும் சிவந்ததாயும் வஞ்ச எண்ணத்தை அடக்கியதாயும் இங்கிதம் இனிமையை பூமியில் உள்ள இளைஞர்கள் முன்பு பயின்றும் திறமையுடன் காட்டி அழகிய பொன்னால் அமைந்த அசைகின்ற காதில் உள்ள குடைகள் மீது மோதி குணலையோடும் ஆரவார நடிப்போடு இந்திரியம் ஐம்பொறிகளும் துன்பம் காணும்படி கலகப்போர் செய்து கொடிய வேதனை உண்டாகும்படி எப்பொழுதும் கொடுமை செய் துசம் கொடுமை செய்யும் துவஜம் கொடிகொண்டும் கொடுமை செய்வதற்கே துஜம் கொடியேந்தி உள்ளதும் விஷம் தங்குவதுமான கடைக்கண்ணீரிடத்தே அல்லது கொடுமை செய்து கொடிய செயல்களை செய்து தீமை செய்து சங்கோடு சங்கின் வெண்ணிறத்தோடு அல்லது சங்கு என்னும் ஆயுதமும் சிங்கி விஷமும் விஷத்தின் கருமையும் தங்குகின்ற கடைக்கண் பார்வை கொண்டதான மாதர்களிடத்தே விளங்கும் பலவகையான செவ்விய தனம் பொருள்களை கொடுத்து கொடுத்து மகிழ்ச்சி அடைகின்ற மனம் வாக்கு காயம் என்னும் மூன்று வகையான கருவிகளும் கந்தவேளே உன்னுடைய செம்மை நிறைந்த திருவடி அணுகுவதற்கு சேர்வதற்குண்டான வழியை அந்தியும் சந்தியும் காலையும் மாலையும் தொந்தமற்று பிரபஞ்ச தொடர்பு நீங்கி உலகவாசம் அற்று அமைதியோடு ஒருமைப்பட்டு இருக்க மாட்டேனோ அப்படின்னு முதல் பகுதியில் வேண்டுகிறார். ரெண்டாவது பகுதியில் துணர் விரி கடம்ப மென் தொங்கலும் பம்பூரும் புழுகும் அச்சலம் பசும் சந்தனம் குங்குமம் தொகு களபமும் துதைந்து என்று நன்கு 1 10 இருதோளும் தொலைவில் சண்முகங்களும் தந்திர மந்திரங்களும் பழனிமலையும் பரங்குன்றமும் செந்திலும் துதி செய்யும் மெய் அன்பர் தம் சிந்தையும் சென்று செய்ப்பதி வாழ்வாய். பூங்கொத்துக்கள் விரிந்துள்ள கடப்ப மரத்தின் மலர்களால் ஆய மென்மையும் அல்லது மென்மையான மாலையும் நிறைந்துள்ள புனுகும் புதிய மலை விளையும் பசுமை வாய்ந்த சந்தனமும் குங்குமமும் கூட்டப்பட்ட களபமும் கலவை சார்ந்தும் ஒன்று கூடி நெருங்கி பொதிந்துள்ளனவும் எப்போதும் நன்மையே பாலிப்பவர்களுமான 12 தோள்களும் அழிவு சோர்வில்லாத உன்னுடைய 6 முகங்களையும் தந்திர மந்திரங்களையும் உனது பூஜனைக்குரிய நூல்களையும் மந்திரங்களையும் பழனிமலையும் திருப்பரங்குன்றத்தையும் திருச்செந்தூரையும் துதி செய்து போற்றுகின்ற மெய்யன்பருடைய சிந்தையில் புகுந்தும் வயலூர் எனும் திருத்தலத்தில் வீற்றிருந்த அருள்பாலிக்கும் பெருமாளே, வீற்றிருந்து வாழும் பெருமாளே. கணபன புயங்கமும் கங்கையும் திங்களும் குரவும் அருகும் குறும் தும்பையும் கொன்றையும் கமல் சடில சம்புவும் கும்பிடும் பண்புடை குருநாதா. கூட்டமான பழங்களுடைய பாம்பும் கங்கையும் சந்திரனும் குறாமலரும் அருகம்புல்லும் சிறிய தும்பை மலரும் கொன்றை மலரும் நறுமணம் கமலும் சடையுடைய சிவபெருமானும் கும்பிட்டு வணங்கும் தகுதி பெருமையை கொண்டுள்ள குருநாதனை. கனகுடகில் நின்ற குன்றம் தரும் சங்கரன் குறுமுனி கமண்டலம் கொண்டு முன் கண்டிடும் கதிசை நதி வந்து உறும் தென்கடம்பந்துறை பெருமாளே. பெருமையில் பெருமை தங்கிய குடகில் குடகு தேசத்தில் கூர் அதாவது உள்ள மலையில் குடகுமலையின்றும் தோன்றி வரும் காவிரி சிவபெருமான் தர அல்லது சிவனுக்கு இணையான சிவனை வழிபடும் குருமுனி அகத்தியர் கொண்டு வந்த கமண்டலத்திலிருந்து முன்பு தோன்றி வெளிவந்த நதியாய் காவிரி வந்து பொருந்தும் தென்கடம்பந்துறை எனும் திருத்தலத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் பெருமாளே தொந்தமற்று அமைவேனோன்னு வேண்டுகிறார். இப்போ நிலவருந்திங்கிறார். நிலவருந்தி வந்து சகோரபட்சி. பனிக்கதிர் உண்ண சகோரம் பசிப்பம்பார் கல்லாடத்தில். கம்பிதம்ங்கிறார். கம்பிதம்னு அசைறது. சங்கனா ஒரு ஆயுதம். எழுக்கொடு முத்தலை எகம்வில் நாஞ்சில் கழுக்கொடி சங்கொடு கப்பணம் வெவ்வாள் மழுக்கதி சக்கரம் வச்சிரமாதி விழுப்புடையாவும் விராவிய கையார்பார் கந்தபுராணத்தில். அடுத்தது இந்த பாடலுடைய முதல் மூன்றடி கண் வர்ணனை. கண்ணில் வெண்மை கண் கருமை அகலம் உண்டு. ஈசர்க்கு யான் வைத்த அன்பினகன்று அவன் வாங்கி என் பாசத்தில் காகன்று காரென்று அவன் தில்லையின் ஒளி போன்று அவன் தோள் பூச திருநீரென வெளுத்து அவன் பூங்கழல் யாம் பேச திருவார்த்தையில் பெருநீளம் பெரும் கண்ணேம்பர் பெரும் கண்களேம்பர் திருவெம்பாவையில். அடுத்தது இந்த பாடல் பாடப்பட்டதலம் கடம்பந்துறை, கடம்பர் கோயில். சிவபெருமான் கண்ணுவ முனிவருக்கும் தேவர்களுக்கும் கடம்ப விருட்சத்தில் தோன்றி காட்சி கொடுத்த தலம். கடப்ப மரமே ஸ்தல விருட்சம். இது பற்றி கடப்ப மாலை இங்கு கூறப்பட்டிருக்குது. அதனால தான் இந்த பாடலில் துணர்விரி கடம்ப அப்படின்னு சொல்றார். அடுத்தது அச்சலம் பசும் சந்தனம், பொதியமலை சந்தனம் முருகவேலுக்கு பிரீதி. அது ஏற்கனவே சொல்லியிருக்கார் தக்கேபரனில். கார்மலைய சந்தனமும் வடையமைய காரகிலும் போர் மலைய கடவதொரு பிள்ளைக்கு போக்குதியே அப்படிங்கிறார். அடுத்தது செய்ப்பதினா வயலூர், ஏற்கனவே தெரிஞ்சது. அடுத்தது காவிரி, அது சொல்றார். குறுமுனி கமண்டலம் கொண்டு முன்கண்டிட குடகுமலை தோன்றியதும் அகத்தியர் சிவபெருமானிடம் பெற்று வந்த கமண்டலத்தின்றும் பெருகியதும் கோதிலாத குருமுனி தன்னோடும் போதல் வேண்டும் பொறுபுணல் காவிரி மாதினி அப்படின்னு சிவபெருமான் காவிரிக்கு கட்டளையிட்டார். நீடு காவிரி நீத்தை நீ இனி கோடி உன் பெரும் குண்டிகை பாலன நாடி அத்திரம் செய்தலும் நம் நன்முனி மாடு சேர்ந்தனால் மானதி என்பவை. அகத்தியன் கொங்கின்பால் வந்து அர்ச்சனை புரிந்து மேவும் குண்டிகை அதனை தள்ளி குளிர் புனல் கண்ணி பாரில் நீ படதி என்றான். அப்படின்னா அந்த கந்தபுராணத்தில் வர குறிப்புகள் காவிரிக்கு. அதாவது நாரதர் செய்த சூழ்ச்சியால் விந்தமலை மேருமலைக்கு போட்டியாக பிரம்மலோகம் வரை உயர்ந்து வழியை அடைத்தது. தேவர்கள் அகத்தியர் வேண்ட, அகத்தியர் அப்போது சிவபூஜைக்கு தீர்த்தம் வேண்டும் அகத்தியர் வேண்ட சிவபெருமான் காவிரி அழைத்து ஒரு குண்டியில் அடங்கச் செய்து அகத்தியரோடு அனுப்பினார். அந்த குண்டியினோடு அகத்தியர் தென் திசைக்கு வரும்போது வழியில் கிரௌஞ்சகிரியும் விந்தத்தை அடக்கி கொங்குதயத்துக்கு அருகே குடகில் தங்கி சிவபூஜை செய்து வந்தார். அப்போ சீர்காழி இருந்த இந்திரன் தன்னுடைய சிவபூஜைக்கு நீர் இல்லாது வருந்த நாரதர் கூறிய தந்திரத்தின்படி விநாயகரை அவன் பூஜித்து வணங்க அவர் எதிர் தோன்றி வேண்டிய வரம் யாதென கேட்க அகத்தியமுனியின் கமண்டலத்தில் காவிரி நீர் அடங்கியிருக்கு, நதி அடங்கியிருக்கு. அந்த கமண்டலத்தில் நீங்கள் கவிழ்த்து விட்டால் பரவி வரும் நதி என் நந்தவனத்துக்கு வேண்டிய நீரை தரும் வேண்ட விநாயகரும் அங்கனமே கவிழ்க்க காவிரி பெருகி இந்த வந்து இந்திரனுடைய நந்தவனத்துக்கு வேண்டிய நீரை தந்ததுங்கிறது வரலாறு. இந்த வரலாறு தான் நம்ம குருநாதர் இந்த பாடலில் சொல்கிறார். இப்படி அற்புதங்கள் கொட்டி கிடக்கிற பாட்டு. இந்த திருப்புடைய முதல் பகுதி வந்து அடிகளார் விலைமாவுடைய கண்களை பற்றி எடுத்து கூறி அருள்றார். புணரியும், புணரினா கடல் அலை, அதாவது அளக்க முடியாத எவை எவை அப்படின்னு குமரேச சதகத்தில் ஒரு அற்புதமான பாட்டு. வாரி ஆழத்தையும் புணரியும் மலைகளையும் மானிடர்கள் சனனத்தையும் மன்னவர்கள் நினைவையும் புருடர் யோகங்களையும் வானின் உயர் நீளத்தையும் பார்லியேழு மணலையும் பல பிராணிகளையும் பரு ஆண்ட மன்னவரையும் பருப்பதத்தின் நிறையும் ஈஸ்வர செயலையும் பனிமாறி மொழி பொழி துளியையும் சீரிய தமிழ் புலவர் வாக்கில் எழுதிய கவியையும் சித்தர் தமது உள்ளத்தையும் தெரிவர்கள் சிந்தையும் இவ்வளவு எனும்படி தெரிந்து அளவிடக்கூடுமோ வாரிஜ மடந்தை கூடி கொண்ட நெடுமாலுக்கு மருகன் என வந்த முருகா மயிலேறு விளையாடும் குகனே புல் வயல் நீடு மலைமேவு குமரேசன் என்பர். கடலின் பரப்பு அளந்து தெரியலாம், கடல் ஆழத்தை அளக்க முடியாது. அடுத்தது காட்டும் பளிங்கு நெஞ்சம் போல் நெஞ்ச முகடத்தது காட்டும் முகம் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார். அப்படி சொல்ற மாதிரி விலைமாதர் கண்களை கொண்டு அவர் உள்ளத்தை யாராலும் அளந்து தெளிய முடியாது. அப்படின்னால விலைமாதர் கண்களை கடலுக்கு ஒப்பாக்கினார் அடிகளார். அடுத்தது அனங்கன் அம்பும். அனங்கன்னா அங்கம் இல்லாத மதவேள். மன்மதற்கு ஐம்பெருங்கணைகள், இது ஏற்கனவே படிச்சிட்டோம், நேற்று பாட்டிலே படிச்சிட்டோம். புதுநில வருந்தியும், நில ஒளியிலிருந்து ஒழுகும் அமிர்த தாரையை மட்டுமே உண்டு வாழும் ஒரு பறவை. தவள நிலவு ஒழுகு அமிர்த தாரை உண்டு அடியாத தன்மையர் அனந்த கொடிம்பார் தாயுமான சுவாமி. சகோர பறவை விலைமாதன் கண்ணுக்கு ஒப்பாக்கியது. பொருளை மட்டுமே விரும்புகின்ற தன்மையால் ஒக்குங்கிறது அறியணும். துஞ்சு நஞ்சும், துஞ்சில்னா கொள்ளுதல், தொழில், அதாவது தொழில் இருத்தல். நஞ்சானதுக்கு உண்டாரை மட்டும் கொள்ளும். விலைமாதருடைய கண்கள் கண்டாரையும் கொள்ளும். பொறுப்பெறி வேலும், பெண்களின் கண்களுக்கு வேலை ஒப்பாக்குறது உண்டு. வேல் வெல்லும் தொழில் உடையது. விலைமாதருடைய கண்கள் ஆடவன் உள்ளத்தை வெல்லும் தன்மையுடையது. வஞ்சம் பொதிந்து, விலைமாதருடைய கண்கள் வஞ்சகத்தை பொதிந்து வைத்துள்ளவை. இந்திரியம் சஞ்சலம் கண்டிடும்படி அமர்புரிந்து வரும் சங்கடம் சந்ததம் கொடுமை செய் துசம். இந்திரியம்னா புலங்கள், சந்ததம்னா என்னாடு, துசம்ங்கிற துவஜம் கொடி. விலைமாதர்கள் தம்முடைய கண்வலையை வீசியும் சொல்வலையை வீசியும் காமூரை தன்வசப்படுத்துவாங்க. பெண்களுடைய எழிலானது ஆடவன் உள்ளத்தை மயக்கும். அவர் தம் இன்பத்திற்காக உள்ளமானது ஏங்கி வருந்தும். இது இறுதியில் துன்பத்திற்கே வழிவகுக்கும். இந்த மயல் எப்பேற்பட்டவரையும் விட்டு வைக்காது. துறந்தோர் உள்ளத்தை வளைத்து பிடித்து பதைக்க பதைக்க வதைக்கும் கண்ணார்க்கு இழைத்து தவிக்கின்ற என்னை என்னால் ரட்சிப்பேன் கந்தரலங்காரத்தில் முருகப்பெருமான் அடிகளார் வேண்டார் முறையிடுவர்.
திருவாசகத்தில் உண்டு. வேனில் வேள் மலர்கணைக்கும் வெண்ணகை செவ்வாய் கரிய பானலார் கண்ணியர்க்கும் பதைத்துருகும் வாழ்நெஞ்சே ஊரெல்லாம் நின்று உருக புகுந்து ஆண்டான் என்று போய் வானுலான் காணாய் நீ மாளா வாழ்கின்றாயம்பர். சுரத வினோத பார்வை மையிட்டு கருண கலார தோடை தரித்து தொழிலீடு தோடுக்கியர் வரித்திட்டு இளைஞர்மார் துறவினர் சூரச்சோர் நகைத்து பொருள்கவர் மாதருக்கு ஆசையடித்தல் துயரவே பொன்பாதம் எனக்கு தருவாயம்பர். திருப்பூர் மாயா சொரூப முழுச்சமத்திகள் ஓயா உபாய மனப்பசப்புகள் வாழ்நாளே ஈரும் விழிக்கடச்சிகள் முனிவோரும் மாலாகி வாட நகைத்து உருக்கிகள் ஏகாசமீது தனத்திருப்பிகள் வாரீர் இரீர் என் முழு பொருட்டுகள் வெகுமோகம் ஆயாத ஆசை எழுப்பும் எத்திகள் ஈயாத போதில் அறப்பிணக்கிகள் ஆவேச நீருள் மத பொருச்சிகள் படிபாவம் ஆமாறு எனாத திருட்டு மட்டைகள் கோமாளமான குறிக்கழித்துகள் ஆச்சார இன விலை தனத்தீர் உறவாமோர். திருப்புள்ள பட்டினத்தாருடைய படம் நிறைய படிச்சிருக்கோம். பால் என்பது மொழி பஞ்சென்பதும் பாவையர்கள் செயல் என்பா தெரிகின்ற நீ செந்திலோன் திருக்கவேல் என்கிளை குற்ற மயூரம் என்கிளை வச்சு தண்டை கால் என்கிளை எங்கே நெஞ்சமே எங்கனே முத்தி காண்பது என்பார். திருப்பூர் சனிமலை எல்லா பாட்டும் நம்ம படிச்சிருக்கோம். பெண் மயங்கெல்லாம் நிறைய இடத்துல படிச்சிருக்கோம். அப்பர் அதை மயக்கலைங்கிறதையும் படிச்சிருக்கோம். கொடும் சிங்கிதரும் கடைக்கண்ணினார்போம். சிங்கினா குடிந்து கொள்ளும் விஷம். விலைமாவுடைய கண்களும் காண்பவருக்கு இதம் செய்வது போல இருந்து நாடுகளை கொல்லும் தன்மை உடையது. குலவு பல செந்தனம் தந்து தந்து என்பார். பாடுபட்டு சிறு சிறிதாக சேர்த்து வைத்த பொருளை விலைமாதம் சிற்றின்பத்தை விரும்பி அவருக்கு கொண்டு வந்து கொட்டி இன்புறது சொல்றது. விலைமாதர்கள் சொல்லுகின்ற மொழியாலும் அவர்கள் புரியும் சாகசத்தாலும் மிகவும் இன்புற்றிருப்பார்கள். நாளடைவில் பொருளும் பற்றி போய் உடம்பும் பற்றி போய் பெரும் துன்பம் வரும். த்ரிவித கரணங்களும் நின் செம் பதம் குறுகும் வகை அந்தியும் சந்தியும் தொந்தம் அற்று அமைவேனோ. விலைமாதன் மேல் வைத்த மனதை மாற்றி அவர்களை புகழ்ந்து பாழுக்கு இறைத்த சொல்லை மாற்றி அவர்களுக்கு ஏவல் புரிந்து வந்த உடம்பின் தொழிலை மாற்றி மனமொழி மையால் முருகப்பெருமான் திருவடியை பற்றி மனம் ஒருமைப்பட்டிருக்கணும். அதாவது இன்பத்தில் இருக்கின்ற மனதை இறைவன் திருவடி வைக்கணும். எவ்வளவு புகழ்ந்தாலும் பொருள் இல்லாதவரை பொருந்த மனம் இல்லாத விலைமாதர்கள். விலைமாதரை பொருந்த மனம் இருந்தால் மட்டும் போதாது, மிக்க பொருள் வேணும். பொருள் அளவுக்கேற்ப இன்பத்தை வழங்குவாங்க. பொருள் இல்லைன்னா வெகுநாள் பழையிரு ஓட ஓட விரட்டும் தந்திரத்தை உடையவர்கள். இவரோடு பழகினா பாழா நரகம்தான் வாய்க்கும். ஆனால் இறைவன் திருவடியில் மனமானது பொருந்தினா மட்டும் போதும். பொருள் வேண்டுவதில்லை, மலரிட்டு தான் வழிபடணும் இல்லை. நொச்சியாயினும் கரந்தையாயினும் பச்சிலை இட்டு பரவும் தொண்டர் கரு காத்து அருள் புரியும் இடைமருதன் இறைவன். பக்தியுடன் நின்று பக்தி செய்யும் அன்பர் பத்திரம் அணிந்த களவு என்பர் அருணடிகள். போதும் பெறாவிடில் பச்சிலை உண்டு புனலை உண்டு எங்கும் ஏதும் பெறாவிடில் நெஞ்சுண்டு அன்றே இணையாகச் செப்பும் சூதும் பெறாமுலை பங்கர் தென் தோணி புரேசர் வண்டின் தாதும் பெறாத அடித்தாமரை சென்று சார்வதற்கே பட்டினத்தார். 11ஆம் திருமுறைக்கு நிறைய பாட்டு இருக்கு. பக்தி அடியவர் பச்சிலை இடிதும் முத்தி கொடுத்து முன் நின்று அருளி திகழ்ந்து உனது ஒருபால் திருவடிம்பர். பக்தியாகிய பனைத்து மையா அன்பினோ அன்போடு நொச்சியாயினும் கரந்தையாயினும் பச்சிலையிட்டு பரவும் தொண்டர் கரிடை புகாமல் காத்து அருள்புரியும் திருவிடை மருத திரிபுராந்தகம்பர்.
கல்லால் இருந்தும் கை வில்லால் அடித்தும் கனிமதுர சொல்லால் துதித்தும் நம் பச்சிலை தூவியும் நல் பச்சிலை தூவியும் தொண்டர் இனம் எல்லாம் பிடித்தனர். அன்பு அற்ற நான் இனி ஏது செய்வேன் கொல்லா விரதியர் நேர் நின்ற முக்கண் குருமுனி என்பர். எல்லாம் உதவும் உனை ஒன்றில் பாவனையினும் செய்து புல்லாயினும் ஒரு பச்சிலையாயினும் போட்டு இறைஞ்சி நில்லேன் நல் யோக நெறியும் செய்யேன் அருள்நீதி ஒன்றும் கல்லேன் எவ்வாறு பரமே பரகதி காண்பது என்பர் தாயுமான சுவாமிகள். எவன் பக்தியோடு பயனை எதிர்பார்க்காம எனக்கு இலை மலர் பழம் நீர் முதலியவற்றை அர்ப்பணம் செய்கிறானோ அன்பு நிறைந்த அந்த அடியவன் அளித்த காணிக்கையான இலை மலர் முதலியவற்றை நான் சகுன சொரூபமாக அணிந்து வெளிப்பட்டு அன்புடன் அருந்துகிறேன்னு பகவத்கீதை 9ஆம் அத்தியாயத்தில் 26வது பாடலில் கூறப்பட்டிருப்பது எண்ணுதற்குரியது. நிறைய பாட்டு இருக்கு. அதனால மாதன் மேல் வைத்த ஆசையை இறைவன் மேல் வைக்கணும். கண்ணல் மொழியில் சிறக்கும் அண்ணடில் கருத்த கண்ணினடியில் சிவத்த கனிவாயில் கண் அடிவு வைத்த புத்தி சண்முகம் நினைக்க வைத்த கண்மவசம் எப்படிக்கும் வரவேன் என்பர். அரும்பினால் தனி கரும்பினால் தொடுத்து அடர்ந்து மேல் தெரித்து அமராடும் அணங்கனார்க்கு இழைத்து அயர்ந்து அனாப்பி எத்து அரம்பைமார்க்கு அடைக்கலமாகி குறும்பை போல் பனைத்து அரும்புரா குதித்து எழுந்து கூற்று என கொலை சூழும் குயங்கள் வேட்டு அறத்தியங்கு தூர்த்தனை குணங்களாக்கி நல்கல் என்பர். துணர்விரி கடம்ப மென் தொங்கலும். துணர்னா பூந்தார், தொங்கல்னா தொங்கல் முறையில் அமைக்கப்பட்ட மலர் மாலை. பம்பு உறும் புழுகும், பம்புதல்னா செறிதல். அச்சலம் பசும் சந்தனம், அச்சலம்னா மலை. என்றும் நன்கு ஒன்றும் பத்திரு தோளும் தொலைவில் சண்முகங்களும் துதிசை மெய்யன்பர் தம் சிந்தையும் சென்று செய்ப்பதி வாழ்வாய். உயிர்களுக்கு என்றும் நன்மை செய்கின்ற பன்னீர் தோள்களோடு 6 திருமுகங்களோடும் முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உரிய மந்திரங்களாலும் நூல்களாலும் பழனிமலையும் திருப்பங்குன்றத்திலும் திருச்செந்திலம்பதியும் வயலூரிலும் எழுந்திருப்பவன். வழிபடுகின்ற மெய்யடிகளுக்கு சிந்தையிலும் வீற்றிருப்பவன்கிறார் அடிகளார். மந்திரமும் தந்திரமும் மருந்தும் ஆகியும் அப்பர் பெருமான். இமையவர் முடித்தொகையும் வனசர் பொறுப்பும் என இதயமும் மனக்கும் இருபாத சரோரு என்பர் வேடிச்சி காலில். மருவும் அடியார்கள் மனதில் விளையாடும் மரகத மயூர பெருமாள் என்பார் திருமூலர் பாட்டில். துரியநிலை கண்ட முத்தர் இதயா கமலம் அதனில் விளையா நின்ற புத்தமிர்த போத சுக சுய படிகமா இன்ப பத்மபதம்பார் சுருதிமுடி மோனம் திருப்போலம். சம்புவும் கும்பிடும் பண்புடை குருநாதர். சம்புனா உயிர்களுக்கு இன்பத்தை தருபவரான சிவபெருமான். சிவபரம்பொருளும் வணங்குகின்ற குருநாதராக விளங்குபவர் முருகவே. கனகுடகில் நின்ற குன்றம் தரும் சங்கரன் குறுமுனி கமண்டலம் கொண்டு முன் கண்டிடும் கதிசை நதி. குறுமுனிகிற அகத்தியர். குடகுனா மேற்கு தீனில் உள்ள மலை, குடகு மலை, காவிரி தோன்றும் இடம். இந்த கதையை நம்ம இப்போ தான் படித்தோம். தென்கடம்பந்துறை. தென்கடம்பந்துறை சோழ நாட்டு காவிரி தென்கலை திருத்தலம். இந்த திருத்தலம் குளித்தலையிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. கரூர் வந்து 23 கிலோமீட்டரும் திருச்சியிலிருந்து 55 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த தலம் இருக்குது. குளித்தலை ரயில் நிலையம் திருச்சி கரூர் ஈரோடு வழித்தலத்தில் இருக்குது. இவருடைய பேர் கடம்பவனேஸ்வரர், கடம்பவனநாதர். இறைவியாருடைய பேர் பால குஷாம்பாள் முற்றிலா முடையாள். தலம் வந்து தலமரம் வந்து கடம்பு, தீர்த்தம் காவிரி. அப்பர் பெருமான் வழிபட்டு திருப்பதி அருளப்பட்ட தலம். இங்கே முருகப்பெருமான் 6 திருமுகமும் 12 திருக்கரங்களும் கொண்டு வள்ளி தேவசேனையோடு கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் காட்சி தரார். உற்சவர் ஒரு திருமுகத்தோடு மயில் மீது அமர்ந்து காட்சி தரார்.
கடம்பவநாதர் கோயில் காவிரி கரைக்கு வடக்கு நோக்கி இருக்குது. சிவன் கோயில் எல்லாம் ஒன்று கிழக்கு நோக்கி அல்லது மேற்கு நோக்கி தான் இருக்கும். பட் கங்கை கடலில் காசி விஸ்வநாதர் கோயில் வடக்கு நோக்கி இருப்பதுனால காவிரி கடலில் வடக்கு நோக்கி இருக்கும் கோயில் இது. இதை புரிஞ்சுக்கணும். குளித்தலைக்கு அருகில் இருக்கும் 3 சிவத்தலங்கள் ஒரே நாளில் காலை பகல் மாலை வேளையில் சென்று வணங்கினா புண்ணியம்னு சொல்லப்படுது. திரு ஈங்கோய்மலை எனும் திருத்தலத்தில் உள்ள வரதராஜேஸ்வரரை மாலையில் வழிபடுவதும் மிகவும் கடம்பர் கோயில் என்னும் கடம்பந்தூர் தென்கடம்பந்தூரில் காலையில் வழிபடுவதும் நண்பகலில் வாட்போக்கியும் வழிபடுவதும் சிறப்பாக சொல்லப்படுது. இப்படி ஒரே நாளில் தரிசிப்பதற்கு எல்லா நாள்களும் ஏற்றவையினும் கார்த்திகை சோமவாரம் சிறப்பான நாள்னு அருளாளர் சொல்கிறாங்க. வள்ளல் பெருமான் தாம் பாடியுள்ள விண்ணப்ப கவின்பால கோள் போக்கி நெல்லுங்கள் தம்ப நெறிபோல் என் பூவை சொல்லும் கடம்பந்தூர் நிறைவேன்னு போட்டுள்ளார். இந்த அற்புதமான திருப்புகழ் என்ன அடிகளார் வேண்டார்னா, முருகா தேவருடைய திருவடியில் திரிகரணங்களும் பொருந்தி இருக்க திருவருள் புரிவாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டன் திருவிடம் தென் கடம்பந்துறை அமர் பெருமாள் திருடும் சமர்ப்பித்த அவன் அருள் பாத்திரமும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம் பிரணாபுரியம் திருப்பாங்க சமர்ப்போம். முருகா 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 முருகா.